இணை வைப்பை வேறறுக்கும் இஸ்லாம் என்கிற தலைப்பில் உங்களுக்கு மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஏக இறைவனின் அளப்பெரும் கிருபையினால் அலைகடலென திரண்டிருக்கும் இந்த மக்கள் கூட்டம் சத்திய இஸ்லாத்தினுடைய உண்மை கருத்துக்களை உணர்ந்து கொள்வதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இணை வைப்பை வேறறுக்கும் இஸ்லாம் என்ற தலைப்பினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். இறைவனுக்கு நிகராக அவனை போன்ற ஆற்றல் படைத்தவர்கள், அவனிடம் இருக்கிற அதிகாரம் படைத்தவர்கள் உலகத்தில் யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்பதே இஸ்லாம். இந்த தத்துவத்தில் இணை வைப்பின் கிளைகளை மட்டுமல்ல, அதன் வேர்களை கூட விட்டு வைக்காத அளவிற்கு அறுத்து எரிகிற மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த செய்தியை புரிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய அறிவு ஆராய்ச்சி எல்லாம் தேவையில்லை. இஸ்லாத்தினுடைய அடிப்படை கலிமா என்று நாம் அறிந்து வைத்திருக்கிற திருக்கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், இதிலே இருக்கிற செய்தியை புரிந்து கொண்டாலே இதுவே அதைத்தான் சொல்லுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இது சாதாரணமாக அனைவரும் மொழிபெயர்க்கின்ற மொழிபெயர்ப்பு. இதில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்ன? இறைவன் வணக்கத்திற்குரியவன், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற கருத்து இந்த வாசகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதைவிட அழுத்தமாக இன்னொரு கருத்தும் இதற்குள்ளே இருக்கிறது. லா இலாஹ, வேறு எந்த கடவுளும் இல்லை, வேறு யாரும் இல்லை. வணங்குவதற்கு தகுதியான இடத்தில், இறைவனை போன்று மரியாதை செய்ய தகுந்த இடத்தில், இறைவனை போன்ற ஆற்றலும் அதிகாரமும் பெற்றவர்கள் என்று யாரும் இல்லை, எதுவும் இல்லை. இது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இஸ்லாத்தின் அடிப்படை கலிமாவில் சொல்லப்பட்டிருக்கிற மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி. இது என்ன சொல்லுகிறது? இறைவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அதுதான் இஸ்லாம், அதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை. இந்த கொள்கையை முஸ்லிம் சமுதாயம் சரிவர புரிந்திருக்கிறதா? இதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் உண்மையிலே முஸ்லிம்கள். ஆனால் முஸ்லிம்களாக இருக்கிறவர்கள் இதை சரியாக புரிந்து தங்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறார்களா என்றால் இதனுடைய சரியான அர்த்தத்தை முஸ்லிம் சமுதாயம் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் தான் முஸ்லிம்களிடத்திலேயே அவர்கள் அறியாத விதத்திலே அவர்களிடத்திலே இணை கற்பித்தல் என்ற இறைவனுக்கு நிகராக மற்றவர்களை கருதுகிற, கற்பனை செய்கிற பாவங்கள் முஸ்லிம்களிடத்திலே நுழைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த செய்தியை புரிந்து கொள்வதற்கு இது எந்த அளவிற்கு பாரதூரமான, இஸ்லாத்தின் பார்வையில் இறைவனுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிற செய்தி என்றால், இறைவன் இது குறித்து சொல்லுகிறான், உலகத்திலே நீங்கள் எத்தனையோ பாவங்கள் செய்வீர்கள், எந்த பாவங்களாக இருந்தாலும் இறைவன் மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை தண்டித்தால் கூட அந்த தண்டனையின் முடிவிலே நீங்கள் இறைவனுடைய சுவன பரிசை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இறைவனுக்கு இணை கற்பித்தல் என்ற பாவத்தை செய்துவிட்டால் நீங்கள் நாளை மறுமையில் இறைவனுடைய மன்னிப்பை பெற முடியாது, இறைவன் உங்களுக்காக தயாரித்திருக்கிற சுவர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது என்று திருமறை குர்ஆன் அறுதியிட்டு சொல்கிறது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் அவனுக்கு இணை கற்பிக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். எப்படிப்பட்ட தயால குணம் படைத்தவன் இறைவன்! இறைவனுடைய மன்னிப்பிற்கு நிகராக எதையேனும் கற்பனை செய்ய முடியுமா? யாரையேனும் நினைத்து பார்க்க முடியுமா? மனிதர்களுக்கு பெரும்பெரும் கோபங்களை உண்டாக்குகிற காரியங்களை கூட இறைவனுக்கு செய்கிற பொழுது இறைவனதை தானாக முன்வந்து மன்னிப்பதாக சொல்லுகிறான். தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிற இடத்திலே அர் ரஹ்மான் ரஹீம், நான் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் என்று சொல்லுகிறான். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, இறைவனின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் என்று சொல்லுகிறான். உமையக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறவன் யார் இருக்கிறார் என்று கேட்கிறான். அல்லாஹ்வை தவிர வேறு யார் உங்கள் பாவங்களை மன்னிக்க முடியும் என்று கேட்கிறான். சில நேரங்களில் நாம் செய்கிற மிகப்பெரிய பாவங்களை கூட சர்வ சாதாரணமாக அலட்சியப்படுத்திக் கொண்டு செல்கிறான்.
ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இறைவனே இல்லை என்று ஒரு மனிதர் சொன்னால் அவர் சொல்லுகிற அந்த வார்த்தைகளை அதை நான் கணக்கிலே எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறான். கல்புஹு முத்துமையின்னும் பில் ஈமான், உள்ளத்திலே ஈமான் நிறைந்திருக்க நெருக்கடியான நேரத்தில் இறை நிராகரிப்பான வார்த்தைகளை ஒருவர் சொன்னால், இறைவனே இல்லை என்று சொன்னால், இறைவனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக ஒருவர் சொன்னால் அது உங்கள் மீது குற்றமில்லை என்கிறான் இறைவன். இறைவன் தடுத்திருக்கிற உணவுகள், சட்டத்திட்டங்களை நெருக்கடியான காலகட்டத்தில் ஒருவர் செய்துவிட்டால் அதற்காக தண்டிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறான். நீங்கள் பன்றி இறைச்சி சாப்பிடுவது குற்றம், தானாக செத்த பிராணிகளை சாப்பிடுவது குற்றம். இப்படி அவன் தடுத்திருக்கிற பட்டியலை சொல்லிவிட்டு அதனுடைய தொடரிலே சொல்லுகிறான், ஃபமனது துர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்மாலை. யார் வரம்பு மீறாமலும் வெளியே செல்லாமலும் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டாரோ அவர் இந்த உணவை உட்கொண்டால் அவர் மீது குற்றமில்லை என்கிறான். உண்மையிலே இறைவன் தடுத்ததை செய்தால் குற்றம் தானே. பன்றி இறைச்சியை சாப்பிடாதே என்று சொன்னால் ஒருவர் சாப்பிட்டால் குற்றம். எப்படிப்பட்ட நெருக்கடியான நேரத்திலே அதை செய்தாலும் அதை தண்டிக்கிற அதிகாரம், ஆற்றல் அல்லாஹ்விற்கு இருக்கிறது. அல்லாஹ் தண்டிக்க நினைத்தால் தண்டிக்க முடியும். அல்லாஹ் நம்மிடத்திலே கேள்வி எழுப்ப முடியும். எப்படி உன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்னுடைய தடைகளை மீறுகிறாயா என்று கூட நம்மிடத்திலே கேட்க முடியும். அப்படிப்பட்ட இடத்திலே இருக்கிற இறைவன் சொல்லுகிறான், நெருக்கடியான நேரத்தில், பசியான நேரத்தில், உணவுக்கு திண்டாடுகிற நேரத்தில் நீ பன்றி இறைச்சியை சாப்பிட்டால் கூட உன் மீது குற்றமில்லை, தவறில்லை என்று சொல்லுகிறான். இதுவெல்லாம் எதை காட்டுகிறது? இறைவனுடைய தயால குணத்தை, மன்னிக்கிற மனோபக்குவத்தை. ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்டுவிட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி மகிழ்வானாம். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், அசத்து ஃபரஹம் பி தௌபத்தில் ஆபித், ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பை பார்த்துவிட்டு அல்லாஹ் கடுமையாக மகிழ்ச்சி அடைகிறான். பாலைவனத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிற ஒரு பயணி தன்னுடைய பயண பொருட்களை தொலைத்து விட்டால், அவனுடைய ஒட்டகத்தையும் ஒட்டகத்திலே இருந்த பொருட்களையும் தொலைத்து விட்டால் நிர்கதியாக நிற்கிற பொழுது ஐயோ நம்முடைய வாழ்க்கை என்னாகுமோ என்று சொல்லி பதறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அவன் தொலைத்த பொருள் மீண்டும் அவனுக்கு கண்டெடுக்கப்பட்டால், அவனுக்கு கிடைத்து விட்டால் எப்படி மகிழ்வானோ அப்படி ஒரு அடியான் மன்னிப்பு கேட்கிற பொழுது இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இப்படி எல்லாம் மன்னிப்பதை விரும்புகிற அல்லாஹ் சொல்லுகிறான், எனக்கு இணை கற்பித்தால் உங்களை மன்னிக்க மாட்டேன், எனக்கு இணை கற்பித்தால் உங்களுக்கு சுவர்க்கம் தர மாட்டேன். ஏன் இப்படி சொல்லுகிறான்? இதை விளங்குவதற்கு பெரிய அறிவு ஆராய்ச்சி மேற்கொள்ள வேண்டியதில்லை. திருக்குர்ஆனை நீங்கள் கரைத்து குடித்திருக்க வேண்டியதில்லை. நபிகள் நாயகத்தின் போதனைகளை நீங்கள் அலசி ஆராய்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண பகுத்தறிவை கொண்டு உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள். இந்த பாவம் எப்படிப்பட்ட பாவம் என்பது உங்களுக்கு விளங்கும். சர்வ சாதாரணமாக இறைவனால் படிக்கப்பட்ட படைக்கப்பட்ட மனிதர்களாக இருக்கிற நாம் நம்முடைய இடத்திலே நமக்கு நிகராக நம்முடைய அதிகாரத்திற்கு இணையாக இன்னொரு மனிதர் அமர்த்தி வைக்கப்பட்டால் நாம் ஏற்றுக்கொள்கிறோமா? ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், முதலமைச்சருக்கு இணையான அதிகாரத்தோடு அவருக்கு அருகிலே இன்னொருவரை அமர வைத்தால் முதலமைச்சர் ஒத்துக்கொள்கிறாரா?
தமிழகத்திலே முதலமைச்சர் இருக்கிறார், முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் இருக்கிறார். இரண்டு பேரையும் சம அந்தஸ்தோடு அமர வைத்தால் முதலமைச்சர் ஒத்துக்கொள்வாரா? இன்னும் சொல்ல போனால் இரண்டு பேருக்கும் இடையிலே இருக்கிற வேறுபாடு ரொம்ப ரொம்ப குறைவு. சமமாக அமர வைக்க வேண்டும் என்றால் வைக்க முடியும், வைக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இரண்டு பேரும் மனிதர் என்ற அடிப்படையில் சமத்துவம் தான். இவரிடத்திலே இருக்கிற பலகீனம் அனைத்தும் அவரிடத்திலே இருக்கிறது. இவரிடத்திலே இருக்கிற திறமைகளை போல பல திறமைகள் அவரிடத்திலே இருக்கிறது. சமமாக வைக்க முடியும். இவர் ஜெயலலிதா மறுக்கிறார், மறக்கிறார், மறதி ஏற்படுகிறது என்றால் ஓபிஎஸ்க்கு மறதி உண்டு. இவர் தூங்குகிறார், அவரும் தூங்குகிறார். இவர் மலஜலம் கழிக்கிறார், அவரும் மலஜலம் கழிக்கிறார். இவருக்கு பசிக்கிறது, அவருக்கும் பசிக்கிறது. இவருக்கு நோய் வருகிறது, அவருக்கும் நோய் வருகிறது. இப்படியாக அவரிடத்திலே இருக்கிற பண்புகளில் மனித பண்புகள் இவரிடத்திலேயும் இருக்கிறது. சில நேரங்களில் அவரை விட கூடுதலான பண்பு கூட இவரிடத்திலே இருந்துவிடக் கூடும். இப்படிப்பட்ட நிலையிலே சமமாக அமர்த்தி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையிலே இவரை கொண்டு அவருக்கு அருகிலே அமர்த்தி வைத்தால் எனக்கு நிகராக நீயா என்று கோபப்படுகிறார். இது முதலமைச்சருக்கு மட்டுமில்லை, உலகத்திலே இருக்கிற எந்த மனிதனும் அவனுடைய இடத்தை அப்படித்தான் பார்க்கிறான். ஒரு கணவன் மனைவியை எடுத்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவி என்ற அடிப்படையிலே கணவனுக்கு கொடுக்க வேண்டிய இடம் என்று ஒன்று இருக்கிறது மனைவிக்கு. அந்த இடத்திலே கணவன் அல்லாத இன்னொருவரை கொண்டு அந்த மனைவி வைத்து விட்டால் கணவன் ஒத்துக்கொள்வானா? அவர் யாராக இருக்கட்டும், கணவனுடைய நண்பராக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தனக்குரிய இடத்திலே வேறொருவரை வைத்தால் அந்த கணவர் ஏற்றுக்கொள்கிறாரா? பத்திரிகையில் படிக்கிறோம், கள்ளக்காதலனை வெட்டி கொலை, கொலை செய்கிற அளவிற்கு கோபம் வருகிறது. எதனால்? இது எனக்குரிய இடம், என்னுடைய இடத்தில் வேறு யாரையும் அமர்த்தி வைப்பதற்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். மனிதர்களாகிய நாமே, அற்ப அதிகாரம் படைத்த நாமே, நம்மை போன்ற சக மனிதர்களை நம்முடைய அந்தஸ்திலே அமர்த்தி வைப்பதற்கு நாம் விரும்பாத பொழுது, கோபப்படுகிற பொழுது, எரிச்சல் அடைகிற பொழுது, நம்மை எல்லாம் படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய இடத்திலே இன்னொருவர் வைக்கப்பட்டால், அதுவும் வைக்கப்படுகிறவருடைய நிலை என்ன? அவனோடு ஒப்பிடுகிற பொழுது எந்த ஒரு ஒற்றுமையும் கிடையாது. ஒரு மனிதனுக்கு அருகிலே நாய் அமர்த்தி வைக்கப்பட்டால் கூட ஒற்றுமை இருக்கிறது, சில ஒற்றுமைகள். ஆனால் படைத்த இறைவனுடைய இடத்திலே மனிதனை அமர வைத்தால் அல்லாஹ்வோடு யாரையும் ஒப்பிட முடியாது, எந்த பண்பையும் ஒப்பிட முடியாது, எந்த குணாதிசயத்தையும் ஒப்பிட முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கோ உயர்ந்திருக்கிறான். அல்லாஹ்வும் உயிரோடு இருக்கிறான், நாமும் உயிரோடு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய உயிர் ஆதி முதல் அந்தம் வரை இருக்கிறது, நம்மோடு ஒப்பிட முடியாது.
நாமும் பார்க்கிறோம், அல்லாஹும் பார்க்கிறான். தலைகளை கடந்து பார்க்கிற ஆற்றல் படைத்தவன் நம்மால் அப்படிப்பட்ட பார்வைகளை பெற முடியாது. நாமும் கேட்கிறோம், இறைவனும் கேட்கிறான். அனைத்தையும் கேட்பான், எல்லையற்று கேட்பான், தலைகளை தாண்டி கேட்பான், கேட்க முடியாத ஓசைகளையும் கேட்பான், ஒரே நேரத்திலே பல செய்திகளை கேட்பான். மனிதர்களால் முடியாது. இறைவனோடு ஒப்பிட்டு பேச ஆரம்பித்தால் மனிதன், ஒரு மனிதனுக்கு அருகிலே நாய் வைக்கப்பட்டால் மனிதனுக்கும் நாய்க்கும் இருக்கிற வேறுபாட்டை விட இறைவனுக்கு அருகிலே மனிதன் வைக்கப்பட்டால் கோடானு கோடி அல்ல, பல மில்லியன் அல்ல, அதை விட வேறுபாடுகள் அதிகம். இப்படிப்பட்ட ஒரு அற்ப ஜந்துவை கொண்டு போய் சர்வலோகங்களையும் படைத்த இறைவனுடைய இடத்திலே வைத்தால் இறைவனுக்கு கோபம் வருமா வராதா? இதை சிந்திப்பதற்கு ஏழு வருஷம் படிக்கணுமா? இதை சிந்திப்பதற்கு பெரிய ஆராய்ச்சி வேண்டுமா? இதை சிந்திப்பதற்காக வேண்டி பல புத்தகங்களை கரைத்து குடிக்க வேண்டுமா? இறைவனுடைய கண்ணியத்தை விளங்கினார் உலகத்திலே எவரும் இணை கற்பிக்க மாட்டார். நம்மிடத்திலே இறைவனுடைய கண்ணியத்தை பற்றி துளி கூட அக்கறை இல்லை. இறைவன் யார், அவனுடைய இடம் என்ன, அவனுடைய ஆற்றல் என்ன, அவனுடைய அதிகாரம் என்ன என்பதை பற்றி நம்முடைய சமுதாயம் விளங்கிக் கொள்ளாததன் விளைவாகத்தான் இன்றைக்கு இறைவனுக்கு நிகராக பலரையும் கற்பனை செய்கிறார்கள். இறைவனிடத்திலே இருக்கிற ஆற்றல் அவருக்கு இருக்கிறது, இவருக்கு இருக்கிறது. அவுலியாக்கள் என்ற பெயரால் தர்காக்களை கட்டி வைத்திருக்கிறார்களே, அது இணை கற்பித்தல் இல்லையா? கேட்டால் இல்லை என்று நம்முடைய சமுதாயம் சொல்லுகிறது. ஆனால் இறைவனிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதையெல்லாம் இந்த அவுலியாவிடத்திலே எதிர்பார்க்கிறார்கள். இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை அவுலியாவுக்கு செய்கிறார்கள். இறைவன் சொல்லுகிறான், அல்லாஹ்வுக்கு மட்டுமே சுஜூது செய், வேற யாருக்கும் சஜிதா செய்யாத. லா தஸ்ஜுது லிஷம்ஸ் வலா லில் கமர், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சுஜூது செய்யாதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி கலக்கஹுன்ன இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன். அவற்றையெல்லாம் படைத்த அந்த ஏக இறைவனை நீங்கள் வணங்குவதாக இருந்தால் அவற்றை அவற்றை படைத்த இறைவனுக்கு சுஜூது செய்யுங்கள். அல்லாஹ்விற்கு மட்டுமே சஜிதா செய்ய வேண்டும், அந்த வழிபாடு அவனுக்குரியது. ஆனால் தர்காவிலே போய் சுஜூதிலே விழுகிறார்களே, இது இறைவனுடைய இடத்திலே கொண்டு இந்த அவுலியாவை வைத்ததாக, அவுலியா என்று இவர்கள் சொல்லுகிற இந்த தர்காவை கொண்டு வைத்ததாக ஆகாதா? இறைவனுக்கு இது கோபத்தை தராதா? எனக்கு செய்ய வேண்டிய மரியாதை அவனுக்கு செய்கிறாயே என்று இறைவன் கோபப்பட மாட்டானா? சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் இதையெல்லாம் இந்த சாதாரண உண்மையை விளங்கிக் கொள்ளாமல் அதற்கு பல்வேறு வாதங்களை வைத்து நியாயப்படுத்திக் கொண்டு ஆச்சரியமாக இருக்கிறது. இறைவனுடைய இடத்திலே யாரையும் வைக்க முடியாது, இறைவனிடத்திலே கேட்கிற பிரார்த்தனையை வேறு யாரிடத்திலும் கேட்க முடியாது என்று சொன்னால் கேட்கிறவர்கள், அதை வைத்து வயிறு உழைக்கிறவர்கள், அதை வருமானமாக்கிக் கொண்ட ஆலிம் உலமாக்கள் என்ன வியாக்கியானம் தருகிறார்கள்?
நாங்க என்ன கெட்டவர்த்தையா கேட்டோம்? நல்லவர்த்தை தானே கேட்டோம். நல்லவன் கெட்டவனா மேட்ருங்க. நல்லவனா இருக்கட்டும் கெட்டவனா இருக்கட்டும், அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா எப்படி வருவான் என்று கேட்டால், நாங்கள் நல்லடியாரிடம் தானே கேட்டோம், இறைநேசரிடம் தானே கேட்டோம். சரி, ஒரு வாதத்திற்கு அதை சரி என்று ஒத்துக்கொண்டால் அவர் நல்லடியார், இறைவனின் நேசர். உங்களுக்கு எப்படி தெரியும்? இறைவன் சொன்னானா? அல்லாஹ் இந்த செய்தி உங்களுக்கு கற்றுத் தந்தானா? நான் இவரை நேசிக்கிறேன் அவரை நேசிக்கிறேன் என்று இறைவன் பட்டியலிட்டானா? என்ன நடக்கிறது? நபிமார்கள் சொன்னார்கள், இறைவா உன் உள்ளத்திலே இருப்பதை நாங்கள் அறிய மாட்டோம். ஈசா நபி சொன்னதாக குர்ஆன் சொல்லுகிறது. இன்னக தஅலமு மா ஃபீ நஃப்ஸி வலா அஅலமு மா ஃபீ நஃப்ஸிக். என் உள்ளத்தில் இருப்பதை நீ அறிவாய், உன் உள்ளத்தில் இருப்பதை நான் அறிய மாட்டேன். ஆனால் இவர்கள் அல்லாஹ்வுடைய உள்ளத்திலே யார் நேசத்திற்குரியவராக இருக்கிறார் என்று இப்ப கண்டுபிடித்து விட்டார்களாம். இறை நேசர், அவுலியா அல்லாஹ். என்ன வாதம்? எப்படிப்பட்ட விஷயம் பேசப்படுகிறது? நீங்கள் வைக்கிற ஆதாரம் அதற்கு சம்மந்தம் இருக்கிறதா? இல்லை இல்லை, செத்தவர் உயிரோடு இருக்கிறார் அதனால் கேட்கிறோம். உயிரோடு இருந்தால் கேட்பீங்களா? நானும் தான் உசுரோடு இருக்கிறேன், நீங்களும் தான் உசுரோடு இருக்கிறீங்க. உசுரோடு இருந்தால் சஜிதா செய்யலாமா? உயிரோடு இருந்தால் பிரார்த்திக்கலாமா? உயிரோடு இருந்தால் இறைவனுடைய இடத்திலே கொண்டு வைத்து விட முடியுமா? இது ஒரு ஆதாரமா? இது ஒரு வாதமா? செத்தவர்கள் செவியேற்கிறார்கள், கேட்டுட்டு போட்டு இப்ப என்ன? அவர்கள் செவியேற்கிறார்கள், அவர்களுக்கு கேட்கிறது. ஏன் எனக்கு தான் கேக்கு, உங்களுக்கு தான் கேக்கு? காது கேட்கிறது இறைவனுடைய இடத்திலே வைப்பதற்கு ஒரு அளவுகோலா, ஒரு ஆதாரமா? செவியேற்கிறார்கள், சரி செவியேற்கிறார்களா? அல்லாவே ஒரு கேள்வி கேட்கலாம். செவியேற்கிறார்கள் செவியேற்கிறார்கள் போய் போய் அல்லாஹ்வை விட்டுவிட்டு அடுத்தவனை கூப்பிடுறியே. வல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும். அல்லாஹ்வை விட்டு விட்டு யாரை நீங்கள் அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகளே. கூப்பிடுதல்ல, ஃபதுஊஹும் ஃபல்யஸ்தஜீபூ லக்கும் இன் குன்தும் சாதிகீன். கேட்கிறாங்க கேட்கிறாங்கறல்ல, செவியேற்கிறார்கள் சொல்றல்ல, உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் அழையுங்கள், அவர்கள் பதில் தரட்டும் பார்க்கலாம். காது கேட்குதுன்னா எப்படி கன்ஃபார்ம் பண்றது? கூப்பிடு, கன்ஃபார்ம் ஆயிரும். பக்கத்துல நிக்கிறவனை கூப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். என்னென்னு திரும்பினாமனா காது கேக்குது. செவடங்காதுல சங்கூதுற மாதிரி நின்னாமனா ஸ்பீக்கர் அவுட்டு தெரியுமில. இது ஒரு வாதம், ஆதாரம். இப்படி மண்டைக்கும் மூளைக்கும் சம்பந்தம் இல்லாத செய்திகளை இறைவனுக்கு இணை கற்பிக்கிற இடத்திலே கொண்டு போய் வாதங்களாக வைத்து நம்முடைய சமுதாயத்தை இணை கற்பித்தலின்பால் தள்ளிக் கொண்டிருக்கிறார்கள். நாளை மறுமை வாழ்க்கை பாழாகி கொண்டிருக்கிறது.
இன்னும் சொல்வதாக இருந்தால் இறைவன் சொல்கிறான், நீங்கள் இணை கற்பித்து விட்டு என்ன நல்லறங்கள் செய்தாலும் அந்த நல்லறங்களுக்கு நன்மை கிடையாது. நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்கிறான், வலக்கது ஊஹிய இலைக்க வ இலல்லதீன மின் கப்லிக லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக். நபியே, உமக்கும் சொல்கிறோம், உமக்கு முந்திய இறை தூதர்களுக்கும் நாம் வஹி அறிவித்திருக்கிறோம். என்ன தெரியுமா? லைன் அஷ்ரக்த, நீர் இணை கற்பித்தால் லயஹ்பத்தன்ன அமலுக, உம்முடைய நல்லறம் எல்லாம் அழிந்து விடும். தொழுக போச்சு, நோன்பு போச்சு, ஜக்காத்து போச்சு, ஹஜ் போச்சு. யாரெல்லாம் உனக்கு தானே தொழுதேன், போடா உன் தொழுகையை தூக்கிட்டு என்னுடைய கண்ணியத்தை காலில் தூக்கி போட்டு மிதிச்சு போட்டு எனக்கு தொழுதியா? என்னுடைய மரியாதையை கீழே போட்டு நசுக்கி விட்டு எனக்கு நோன்பு வச்சியா? உன் நோன்பை ஏத்துக்க மாட்டேன், உன் தொழுகையை ஏத்துக்க மாட்டேன், உன் இபாதத்தை ஏத்துக்க மாட்டேன். இறைவன் புறக்கணிப்பான். திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. நாளை மறுமையில் நம்முடைய சமுதாயம் இப்படிப்பட்ட பேரிழப்பிற்கு ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாநாடு. வேறு எந்த நோக்கங்களும் இல்லை. பல பேர் பல்வேறு நோக்கம் கற்பித்தார்கள், விமர்சித்தார்கள், காரணம் சொன்னார்கள். தேர்தல் வர இருக்கிறது, ஆதாயம் பெற பார்க்கிறார்கள், ஆட்களை திரட்டி வைத்து தலைவர்களாக துடிக்கிறார்கள், மாநாடுகளை நடத்திவிட்டு காசு சம்பாதிக்க ஆசைப்படுகிறார்கள். ஆயிரம் பேர் சொல்லட்டும், இறைவனின் கிருபையினால் அவர்கள் என்னென்ன நோக்கங்களை எல்லாம் உள்நோக்கங்களை எல்லாம் பொய்யாக அவதூறாக கட்டவிழ்த்து விட்டார்களோ அதுவெல்லாம் அவதூறுதான் என்பதை எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே லட்சோப லட்ச மக்களாக திரண்டு நிற்கிற நீங்களே பதில் சொல்லிவிட்டீர்கள். மாநாடு நடத்திவிட்டோம். நாளை மறுமையில் நம்முடைய சமுதாயம் நரகப்படுகொலியில் விழக்கூடாது என்ற ஒரே நோக்கம், வேறு எந்த நோக்கமும் இல்லை. இன்றோடு முடிகிற பணி அல்ல இது. ஒற்றை நாளில் ஒரு மாநாட்டோடு ஷிர்க்கை ஒழித்துவிட்டு ஏகத்துவத்தை நூறு சதவீதம் நிலைநாட்டிவிட முடியும் என்று யாரும் எண்ணிவிடக் கூடாது. எட்டு மாத கால உழைப்பு, கடும் உழைப்பு, வீதி வீதியாக சென்றீர்கள், தெரு தெருவாக போனீர்கள், தனி மனிதரை சந்தித்தீர்கள், இணை கற்பித்தல் குறித்து விளக்கினீர்கள். அவர்களுடைய வீடுகளில் இறைவனுக்கு நிகராக கற்பனை செய்த அத்தனை பொருட்களையும் கொண்டு வந்து இங்கே திடலிலே மலை போல குவித்திருக்கிறீர்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மாநாட்டு அறிவிப்பின் வழியாக இறைவனின் கிருபையினால் ஷிர்க்கிலிருந்து, இறைவனுக்கு இணை கற்பிக்கிற தீமையிலிருந்து வெளிவருவதற்குரிய வேலைகளை செய்திருக்கிறீர்கள். இந்த செயல் தொடர வேண்டும். இந்த உலகத்திலே இறைவனுக்கு இணை கற்பிக்கின்ற பாவத்தில் ஈடுபடுகிற ஒரே ஒரு மனிதன் உலகத்திலே மிச்சம் இருக்கிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் ஷிர்க்குக்கு எதிரான நம்முடைய உழைப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க வேண்டும். விட்டுறக்கூடாது. இன்னும் பேரெழுச்சியோடு, பெருமகிழ்ச்சியோடு.
மக்கள் மீது கருணையோடு, பாசத்தோடு, ஆசையோடு வந்துடணும். எல்லா மக்களும் சொர்க்கத்துக்கு போகணும், மறுமையில நரக படுகொலியில போய் விழுந்து விடக் கூடாது என்ற கரிசனத்தோடு நம்முடைய பணியை மேலும் மேம்படுத்த வேண்டும். இந்த பணியை நீங்கள் தொடர்ந்தால் உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் குறித்து இஸ்லாம் சொல்லுகிற செய்தியை உங்கள் உள்ளத்திலே ஏந்திக் கொள்ளுங்கள். எத்தனையோ நன்மைகளை சொல்லி இருப்பீர்கள், தீமைகளிலிருந்து தடுத்திருப்பீர்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன் தல்ல அலா கைரின் கஃபாயிலிஹி, யார் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கிறாரோ செய்தவருக்கு என்ன கூலியோ அதே கூலி சொன்னவருக்கும் உண்டு. தொழ சொன்னால் உங்கள் பேச்சை கேட்டவர் தொழுதால் தொழுதவருக்கு தொழுததற்குரிய கூலியை போலவே சொன்னதற்காக உங்களுக்கும் தொழுகைக்குரிய கூலி. நீங்கள் நோன்பு வைக்க சொல்லி அதை கேட்டு ஒருவர் நோன்பு வைத்தால் அவர் நோன்பு வைத்ததற்கு வழங்கப்படுகிற கூலியை போன்றே உங்களுக்கும் நோன்பு வைத்ததை போன்று கூலி. ஆனால் இணை கற்பித்தல் என்ற பாவத்திலிருந்து மக்களை விடுதலை பெறச் செய்வதற்கு நீங்கள் பாடுபட்டால் அதற்கு பிறகு அவர் செய்கிற அனைத்து நல்லறங்களிலும் உங்களுக்கு கூலி. ஏன்? இணை கற்பித்தலோடு அமல் செய்தால், தர்மம் செய்தால், தொழுதால், நோன்பு இருந்தால், ஹஜ் செய்தால் அனைத்துமே பாழ், வீண். வீணாகி போகிற அனைத்தையும் நீங்கள் காப்பாற்றி இருக்கிறீர்கள். அவர் செய்கிற ஒவ்வொரு நல்லறமும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக மாறும். அப்படி அப்படி மாறுகிற பொழுது அதனுடைய நன்மைகள் எல்லாம் உங்களை வந்து சேரும். மறுமையிலே நினைத்து பாருங்கள், சுவனபதிக்குள்ளே உங்களை இறைவன் அழைப்பான். பிரமித்து போய் நிற்பீர்கள், நாங்கள் இவ்வளவு செய்யவில்லையே, இத்தனை நன்மைகளில் ஈடுபடவில்லையே, இத்தனை மாதம் நோன்பு இருக்கவில்லையே. ஷிர்க்கிலிருந்து ஒரு மனிதனை நீங்கள் விடுதலை பெற செய்துவிட்டால் ரமதான் மாதத்திலே நோன்பு வைப்பீர்கள். நீங்கள் வைத்தது முப்பது நோன்பு, அல்லாஹ் தர்றது அறுபது நோன்புக்குரிய நன்மை. எப்படி அவன் வச்சாமல நோன்பு நேத்தைக்கு வரைக்கும் அந்த நோன்புக்கு நன்மை இல்ல, இன்னைக்கு நன்மை கிடைக்குது, கிடைக்கிறதுக்கு நீ காரணம், வச்சுக்க ஒரு மாசம் நண்பு நோன்பு எக்ஸ்ட்ரா. நீங்க அறுபது வருஷம் தொழுதிருப்பிய, ஷிர்க்கிலிருந்து உங்களால் விடுதலை பெற செய்யப்பட்ட மனிதர் அவர் ஒரு அறுபது ஆண்டு காலம் தொழுதிருந்தால் அறுபது பிளஸ் அறுபது நூத்தி இருபது ஆண்டு காலம் தொழுத நன்மை. நாளை மறுமையில் நன்மைக்காக போட்டி போடுகிற சமுதாயம். இங்கே பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே நீங்கள் கூடியது கூட நாளை மறுமையினுடைய நன்மைக்காக, இறைவனுடைய திருப்திக்காக, அல்லாஹ்வுடைய சுவனத்தை பரிசாக பெறுவதற்காகத்தான். எனவே கூடியிருக்கிற மக்கள் இப்பொழுதே உங்களுடைய நெஞ்சத்திலே ஒரு உறுதியை எடுங்கள். இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஷிர்க் ஒழிப்பு என்ற பணியை ஒவ்வொரு நாளும் நான் தொடர்ந்து செய்வேன் என்று உறுதி எடுங்கள். தொடர்ச்சி இல்லை என்று சொன்னால் விளைவு பாரதூரமாக கூட மாறலாம்.
ஏக இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட காபா ஆலயம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்காக அழைப்பு விடுத்த ஆலயம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து கட்டப்பட்ட ஆலயம், அவர்களுடைய காலத்திற்கு பிறகு நபிகள் நாயகத்துடைய காலத்தில் அதனுடைய நிலை என்ன? ஏகத்துவத்தை நிலைநாட்டிய அந்த பள்ளியிலே முன்னூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட சிலைகள். எப்படி சிறுக்கு வந்தது, எப்படி இணை கற்பித்தல் வந்தது, தொடர்ச்சி இல்லாமல் போனது, அங்கே சிறுக்கு வந்து குடியமர்ந்து விட்டது. நமக்கும் அப்படி ஆகிவிடக் கூடாது. நாம் செய்கிறோம், நம்முடைய பிள்ளைகளும் இதை தொடர வேண்டும், நம்முடைய சந்ததிகள் தொடர வேண்டும். அப்படியானால் இடைவெளி விடாமல் தொடர்ச்சியாக ஷிர்க்குக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவை அவற்றை ஒழித்து ஏகத்துவத்தை நிலைநாட்டுகிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.